உலகின் மிகவும் தூய்மையான முதல் பத்து நாடுகள். ஒன்று, எஸ்டோனியா. பால்டிக் கடலுக்கு அருகில் அமைந்துள்ள சிறிய ஐரோப்பிய நாடான எஸ்டோனியா உலகின் தூய்மை நாடான தரவரிசை பட்டியலில் அமைந்துள்ளது. இது இபிஐ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அறிக்கையில் எழுபத்தி ஐந்து புள்ளி மூன்று மதிப்பெண்களை பெற்றது. அதன் பசுமை, நன்னீர் ஆதாரங்கள், சுத்தமான காற்று மற்றும் நீர் காரணமாக இது மிக உயர்ந்த இடத்தில் உள்ளது. இரண்டாவது, லக்சம்பர்க். பட்டியலில் இரண்டாவது நாடான லக்சம்பர்க் இது இபிஐ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அறிக்கையில் எழுபத்தி ஐந்து மதிப்பெண்களை பெற்றுள்ளது. இது சுகாதாரம், குடிநீரின் தரம் மற்றும் கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆகியவற்றில் அதிக மதிப்பெண் பெற்றுள்ளது. லக்சம்பர்க் உலகின் பணக்கார நாடுகளில் ஒன்றாகும். அதிக தனிநபர் வருமானம் உள்ளது. மூன்று, ஜெர்மனி. உலகின் தூய்மையான நாடுகளின் பட்டியலில் ஜெர்மனி எழுபத்தி நான்கு புள்ளி ஆறு மதிப்பெண்களுடன் மூன்றாவது இடத்தில் உள்ளது. இது பெரும்பாலும் அதிக நீர் மற்றும் காற்றின் தரம் இதற்கு காரணமாகும். நான்கு, பின்லாந்து. பட்டியலில் நான்காவது இடத்தில் பின்லாந்து உள்ளது. சிறந்த காற்றின் தரம், நீர் தரம் மற்றும் உயர்தர கல்வி முறையை கொண்டிருப்பதால் இது உலகின் மகிழ்ச்சியான நாடாக இருப்பதில் ஆச்சரியமில்லை. இது உலகில் வாழ்வதற்கு சிறந்த இடங்களில் ஒன்றாகும். ஐந்து, ஐக்கிய ராஜ்ஜியம். அதன் தூய்மை, காற்றின் தரம் மற்றும் மாசு அளவு ஆகியவற்றை நீங்கள் கருத்தில் கொண்டால் உலகில் வாழ சிறந்த நாடுகளில் ஐக்கிய இராச்சியம் ஒன்றாகும். இதன் கடுமையான சுற்றுச்சூழல் விதிமுறைகள் காரணமாக இபிஐ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அறிக்கையில் எழுபத்தி ரெண்டு புள்ளி ஏழு மதிப்பெண்களை பெற்றுள்ளது. ஆறு, ஸ்வீடன். ஸ்வீடன் உலகில் வாழ்வதற்கு சிறந்த இடங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இது கிரகத்தில் சிறந்த தரமான நீர் மற்றும் காற்றை கொண்டுள்ளது. இது சிறந்த சுகாதார வசதிகள் மற்றும் குறைக்கப்பட்ட உமிழ்வை கொண்டுள்ளது. ஏழு, நார்வே. நார்வே உலகின் மிக அழகான நாடுகளில் ஒன்றாகும். சந்தேகத்திற்கு இடமின்றி இது உலகின் தூய்மையான நாடுகளில் ஒன்றாகும்.
இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அறிக்கையில் எழுபது மதிப்பெண்கள் பெற்று பட்டியலில் ஏழாவது இடத்தில் உள்ளது. நார்வே உயர்காற்றின் தரம், சுத்தமான குடிநீர், பசுமை மற்றும் சிறந்த கடல்வாழ் உயிரினங்களை கொண்டுள்ளது. எட்டு ஆஸ்திரியா. ஆஸ்திரியா ஐரோப்பிய கண்டத்தில் உள்ள ஒரு அழகான நாடு. மேலும் உலகின் தூய்மையான நாடுகளில் ஒன்றாகும். இது பசுமை, சிறந்த குடிநீர் வசதிகள் மற்றும் கழிவு மேலாண்மைக்கான கடுமையான தரநிலைகள் நிறைந்தது. ஒன்பது சுவிட்சர்லாந்து. சுவிட்சர்லாந்து உலகின் மிக அழகான நாடுகளில் இதுவும் ஒன்றாகும். இதன் மலைகள், சாக்லேட்கள், சீஸ், கடிகாரங்கள் மற்றும் நிதி சேவைகள் துறைக்கும் பிரபலமானது. சுகாதாரம் மற்றும் குடிநீரின் தரம் ஆகியவற்றில் இது அதிக மதிப்பெண்களை பெற்றுள்ளது. இது ஏராளமான வனவிலங்குகளையும் பசுமைகளையும் கொண்டுள்ளது. பத்து டென்மார்க். டென்மார்க் மற்றொரு ஐரோப்பிய நாடு. இது உலகின் தூய்மையான நாடுகளில் ஒன்றாகும். கழிவுநீர் மேலாண்மை, சுகாதாரம், கடல்சார் பாதுகாக்கப்பட்ட பகுதிகள் மற்றும் கன உலோகங்கள் ஆகிய துறைகளில் இது அதிக மதிப்பெண்களை பெற்றுள்ளது. டென்மார்க் கிரீன்ஹவுஸ் வாயு உமிழ்வை குறைப்பதற்கும் காலநிலை மாற்றத்தை தடுப்பதற்கும் கடுமையான தரங்களை கொண்டுள்ளது.